கடந்த ஒரு 10 நாட்களாக ஆற்காடு சுரேஷ், புன்னை பாலு இவர்கள் இருவரும் குறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் குற்ற பின்னணியில் வளர்ந்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு கருத்தை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றவாளிகள் என்று வருகிற பொழுது இந்த கருத்தை நான் பதிவு செய்திருந்தேன். ஆற்காடு சுரேஷ், புன்னை பாலு அவர்கள் சார்ந்த சமூகம் என்று நான் சொன்னது இவர்களை இழிவுபடுத்தியோ அல்லது இவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால் இதை நான் பதிவு செய்யவில்லை. நான் இவர்கள் சார்ந்த சமூகம் என்று சொன்னது மற்ற சமூகத்தை அடையாளப்படுத்துகிற பொழுது இதையும் அடையாளப்படுத்துகிற ஒரு நோக்கமும் எனக்கு இல்லை. நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, அந்த சமூகத்திலிருந்து வரக்கூடியவர்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், அவர்கள் சமூகத்திலே சம அந்தஸ்தோடு இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் மலைக்குறவர் சமூகம் ஆதி தமிழ்குடி, ஆதி குடி, இதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் சமூகத்திலே நீண்ட காலமாக ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த மலைக்குறவர் சமூகம் எஸ்டி சமூகமாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டில் மேன்மை பெற வேண்டும். காரணம், இவர்கள் ஆதிகுடி தமிழர்கள். அவர்கள் அடிப்படையில் கல்வி மறுக்கப்பட்ட சமூகமாக, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் ஒடுக்கப்பட்டு பல நூறு ஆண்டு காலமாக அவர்கள் சமூகத்திற்கு மேலே வர முடியாமல் தடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கான அரசியல் அதிகாரமும் இல்லை. பல அரசியல் தலைவர்கள் பல சமூகத்துக்காக தோன்றி போராடி இருக்கிறார்கள். ஆனால் இந்த மலைக்குறவர் சமூகத்திற்கான அரசியல் என்பது ஒடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது என்பதில் எனக்கு உண்மையாகவே தந்தை பெரியாரின் தொண்டனாக இதை நான் வருத்தத்தோடு தான் பார்க்கிறேன். தமிழ் குடிகள், ஆதி குடிகள் அத்தனை பேருமே ஒடுக்கப்பட்ட சமூகமாக அவர்களுக்கு அந்த சமூகத்திற்கான கல்வி இடஒதுக்கீடு என்பது மறுக்கப்பட்டே வந்து கொண்டு இருக்கிறது என்பதில் எனக்கும் அது ஒரு மிகப்பெரிய வருத்தம்தான். அந்த சமூகம் சார்ந்த அறிவாளிகள் அவர்களுடைய சமூக பிரச்சனையை பேசுவதற்கு என்னை தொடர்பு கொண்டால் நான் அவர்களிடம் நேரடியாக உட்கார்ந்து அந்த சமூகம் எப்படி அழுத்தப்படுகிறது என்பதை காணொளி மூலம் சமூகத்துக்கு, மற்ற சமூகங்களுக்கு சொல்லுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு அந்த சமூகத்தின் மீது தனிப்பட்ட வெறுப்போ அல்லது எந்த விதமான கோபமோ இல்லை. ஆற்காடு சுரேஷ் புன்னை பாலு சார்ந்த சமூகம் என்று நான் சொன்னது உண்மையாகவே அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கு அது வருத்தமாக இருந்தால் நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் தொடர்ந்து நான் இதை வன்மத்தோடு பேசியிருப்பேன் என்று அவர்கள் நினைத்தால் நான் அதற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன். எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமும் உயர்வு பெற வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற பெரியாரிஸ்டுகளுக்கான ஒரு பெரிய கனவு. இதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. நான் அரசியல் கட்சியை சார்ந்தவனோ அல்லது வாக்கு வங்கிக்காகவோ அவர்களை மறைமுகமாகவோ நேரடியாகவோ புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கமும் எனக்கு இல்லை. இந்த சமூகம் மேல்தட்டு சமூகத்தை போல கல்வி வேலை வாய்ப்புகளில் அவர்கள் மேலே வர வேண்டும். இவர்களுடைய குழந்தைகளெல்லாம் தரமான கல்வி கொடுக்கப்பட வேண்டும். இந்த மலைக்குறவர் சமூகம் என்பது நீங்கள் மிக மிக அடித்தட்டில் அவர்களுக்கு பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுக்காக பல முறை பல தலைவர்கள், அம்பேத்கர் அவர்களே எஸ்டி சமூகத்துக்கான அரசியல் அதிகாரத்துக்காகத்தான் ஒரு பெரிய போராட்டத்தையே முன்னெடுத்தார். தந்தை பெரியார் அவர்களும் அவர்களோடு கைகோர்த்து கொண்டார். இப்படி எங்கு எங்கு மனித சமூகம் ஒடுக்கப்பட்டு கிடக்கிறதோ அவர்களை மேலே தூக்கி விடுவதுதான் சமூக நீதி அரசியல். அந்த அரசியலை நான் உள்வாங்கி இருக்கிறேன். தந்தை பெரியாரை, அம்பேத்கரை நான் நீண்ட காலமாக உள்வாங்கிய காரணத்தினால் நான் அந்த சமூகத்திற்கான கல்வி வேலை வாய்ப்புகள் எவ்வாறு மறுக்கப்படுகிறது, அந்த தடைகளை எப்படி உடைக்க வேண்டும், அப்படி உடைப்பவர்களுக்கு தோளோடு தோள் நிற்பதுதான் என்னுடைய பணியே தவிர, என்னுடைய தமிழ் தேசிய பணியே தவிர, அவர்களுக்கு நான் எதிரானவனை போன்று ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது இது யார் செய்கிறார்கள் என்பது எனக்கு உண்மையாகவே வேதனையாக இருக்கிறது.
அந்த மலைக்குறவர் சமூகம் இவன் நீண்ட காலமாக சமூகத்தினுடைய அடித்தட்டிலே அழுத்தப்பட்டு கிடக்கிறது என்பதை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக நான் அந்த சமூகத்தைச் சேர்ந்த அறிவு ஜீவிகள் என்னை தொடர்பு கொண்டால் நான் கண்டிப்பாக அவர்களோடு உடன் நின்று அந்த சமூக முன்னேற்றத்திற்காக நான் என்னால் என்ன முடியுமோ அதிகபட்சம் அதை செய்வதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் நான் அந்த சமூகத்தின் மீது வைத்திருக்கிற ஒரு அளவுக்கு அதிகமான நேசம், உண்மையான உணர்வு. இதை புரிந்து கொள்ள மறுப்பவர்களுக்கு நான் சொல்லுகிற பதில், தயவு செய்து நான் என்ன நோக்கத்திற்காக இருக்கிறேன், என்ன நோக்கத்தை பதிவு செய்கிறேன், தமிழ் தேசிய அரசியலை நான் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறேன், ஈழ போராட்ட ஆதரவாளன், தந்தை பெரியாருடைய கொள்கை வகுப்பாளன், இப்படி இருக்கிற நான் அந்த சமூகத்துக்கு எதிரானவனாக சித்தரிப்பது என்பது ஒரு தவறான போக்கு. நான் உண்மையாகவே இந்த குற்றவாளிகள் இரண்டு பேரும் அந்த சமூகத்தை சார்ந்தவன் என்று சொன்னது உண்மையாகவே வருத்தமளிக்கக்கூடியது என்று நான் அந்த சமூகத்திற்கு நான் உண்மையை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நான் மற்ற சமூகங்களும் எப்படி கல்வி வேலை வாய்ப்புகளிலே முன்னேறுகிறார்களோ அதே போன்று இந்த சமூகமும் முன்னுக்கு வர வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. என்னிடம் பல பேர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். அப்படி தொடர்பு கொண்ட பொழுது நாங்கள் திண்டுக்கல்லிலிருந்து ராஜராஜன் என்பவரெல்லாம் என்னோடு தொடர்பு கொண்டு நாங்கள் எல்லாம் வழக்கறிஞர்களாக பல போராட்டங்களுக்கு மத்தியிலே எங்களுடைய குடும்பம் இப்பொழுது சமூகத்திலே வந்திருக்கிறது. நாங்கள் இந்த மலைக்குறவர்கள் என்கின்ற எஸ்டி இடஒதுக்கீட்டின் அளவீடை நாங்கள் முழுமையாக எங்களுக்கு சென்றடையவில்லை. ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தடுக்கப்படுகிறோம். இந்த அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை முழுமையாக எங்கள் சமூகத்துக்கு சென்றடையவில்லை. இதுதான் இன்றைய மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் இந்த சமூகம் மேம்பட வேண்டும், இந்த சமூகம் உயர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் நேசிக்கிற தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் எதை இந்த சமூகம் அடைய வேண்டும் என்று விரும்பினார்களோ அதை அடையவில்லை என்பதற்கான போராட்டம்தான் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் நேசிக்கிற தமிழ் தேசிய அரசியலும் ஒடுக்கப்பட்ட சமூகம் நீங்கள் உயர்வு பெற வேண்டும், சமூகம் மேலெழுந்து வர வேண்டும். அதுதான் தமிழ் தேசியத்தினுடைய வெற்றி, தமிழர்களுக்கான வெற்றி. ஈழ போராட்டம் ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் நான் அந்த ஈழ போராட்டத்தில் என்னை இணைத்து கொண்ட பொழுதெல்லாம் நீங்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய புலிகளும் முழுக்க முழுக்க தமிழ் சாதிகள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும்.
தமிழர்கள் சாதி மதங்களை கடந்து ஒரே நேர்கோட்டில் வர வேண்டும். முரண்பாடுகள் முடக்கப்பட வேண்டும். ஒற்றுமை வளர்க்கப்பட வேண்டும். அதில் இந்த சமூகம், மலைக்குறவர் சமூகமும் ஆதி தொல்குடி தலித்து புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியிலே ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அருந்ததியர் சமூகமும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சமூகத்திற்கான தலைவர்களும் உரிமையை பெற்றுக் கொடுக்க களமாட வேண்டும். அவர்கள் இன்னும் தொடர்ந்து போராட வேண்டும். அப்படி போராடி அவர்கள் களத்துக்கு வருகிற பொழுது அவர்களோடு தோளோடு தோள் நிற்பதற்கு நானும் துணையாக இருப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.